சொப்பனா எல்லாருக்குமே ஹார்ட்டு. 16ஆம் தேதி போடலாமா? ஆ சரி சாமி, போட்டு விடுங்க சாமி. சரி சாமி. சொப்பனா வந்து ஒரு தெய்வம் மாதிரி சுரேஷு. உங்களுக்கெல்லாம் ஒரு தங்கச்சி, கடைசி தங்கச்சி, செல்ல தங்கச்சி பாப்பா. ஐயா கன்னத்தில் என்ன திஷ்டி போட்டா? ஆமாப்பா, என்னைய என்ன நீ வந்து ஆயா மாதிரி இல்லை அப்படின்றாங்கப்பா. நான் என்ன செய்வேன்? முடி வளர்ந்த பிறகு எனக்கு நான் எப்படியோ ஆயிட்டேன் போல தெரியும். என்னென்றோ ஆயிட்டேன். போட்டு விடுங்க சுரேஷ். யாரு? ராஜேஷ்குமார். வாங்க ராஜேஷ்குமார், நல்லா இருக்கீங்களாப்பா? வாங்க. என்ன எழுதிருக்கீங்க? YYARU யாரு வளர்மதி. நான் விடை பெறுகிறேன். ஆ சரி பர்வீனு, சரி பர்வீனு. ஆயாம்மா, ஆயா மாதிரி இல்லையா? எவன் அப்படி சொன்னது? நான் அக்கா மாதிரி இருக்கணும்ப்பா. கேலி பண்ணியிருக்காங்கப்பா. இது சும்மா விளையாட்டு சொல்லியிருக்காங்கப்பா. எனக்கு அதே உங்களை நல்ல மனசு சுரேஷு. ஆமாம் சுரேஷ், இருளே போகலாம். ஆமாப்பா. இருக்கிறது ஒரு எத்தனை பேருக்கு தான் கொடுப்ப? இருக்கிறது ஒரு காட்டு. சுரேஷ், நீயும் வந்து ரொம்ப கிறங்கிட்ட, அது என்னான்னு தெரியலை. கொஞ்சம் கவலைப்படாதப்பா. எதுலேயுமே மனசை இறங்காத, பார்த்து பத்திரமா இரு. அவ சொல்ல முடியும். அக்காவா? அவன் நம்பர் பாருங்கள் ராஜேஷ்குமார். நான் என்ன செய்ய, நான் என்ன செய்ய? நானே இருக்கிற கேலி பண்ணியிருக்காங்க போல, கேலி பண்ணியிருக்காங்க முகமது. நான் என்ன பண்ணேன்? இரு, 11 12 மணி ஆக போகுது. இருக்கிறது ஒரு காட்டு எத்தனை பேர்? ஐயோ சரியாயா, நான் கிளம்புகிறேன். ஆ சரி சாமி, எல்லாரும் பாய் போடுங்க. ஆயாவும் போய் தூங்குறேன். எல்லாரும் போய் தூங்குங்க, சந்தோஷமாக தூங்குங்க. யாரும் யாரும் வந்து கஷ்டப்பட வேணாம். எல்லா பேரும் நல்லா இருப்போம். ஏழை நான் உனக்கு என்னல போல அங்கிட்டு நல்ல மனசு இருந்தால் உங்களுக்கு என்ன சுரேஷ் ப்ரோ உங்கள் என்னன்னு கூப்பிடாது. ஆயான்னு கூப்பிடுங்க, அம்மான்னு கூப்பிடுங்க, அக்கான்னு கூப்பிடுங்க, மகளேன்னு கூப்பிடுங்க.
ஐயோப்பா! என்னை ஆயாண்டே கூப்பிடுங்கப்பா. எனக்கு அதுதான் பிடிச்சிருக்கு. அம்மான்னு கூப்பிடுங்க, ஆயான்னு கூப்பிடுங்க. அந்த ஸ்டேஜில் தான் நான் இருக்கேன். சரிங்களா? அந்த யூடியூப்பில் இருக்கிறனால கொஞ்சம் மேக்கப் போடுறேன். ஏதோ ரோஜாப்பூ குத்துவேன். நல்லா நேரத்துக்கு குளிப்பேன். நேரத்துக்கு சடை போடுவேன். வேறு ஒன்றும் இல்லை. நான் போகிறேன், நீ இருளே, பாவம் பாப்பா. வாடி அங்கே ஸ்னாப்பு. ஓகே தங்கப்புல, பாய் போடுங்க. All boys. RTX செல்லப்பிள்ள, நந்தினிமா, கிக்கிமா, முகமது, பர்வீனு, சொப்பனா, சந்தோஷ்குமார், கணேஷ்குமார், சுரேஷ்குமார், இன்னியும் எத்தனையோ பேரன் பேத்தி எல்லா பேருக்கும் கோடி கோடி நன்றிகள். ஓகே சொப்பனா, எல்லோரும் போயிட்டு வருகிறேன். வேலை இருக்கு மனசில், ஒன்றும் வேலை கூடாது. ஒரு காலத்தில் எல்லாரையும் விட்டுட்டு போய்த்தான் ஆகணும். இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருப்போம். என் அழகி தங்கப்புள்ள சுரேஷ், எல்லா பேருமே பார்த்து பத்திரமா இருங்க. வேலை வெட்டிக்கு போகும்போது, காட்டுக்குள்ளே போகும்போது எல்லாம் பார்த்து இருங்க. நானும் ஆயா தூங்குறேன். சரிங்களா? சந்தோஷமாக தூங்குங்க. எதுவும் தவறு தப்பு பேசினாலும் மன்னிச்சிருங்க ஆயாவை. எனக்கு ஒரு சில தப்பு பேசுனா ஏதோ ஒரு நேரம் எனக்கு பேச தெரியாது. அதனால் வந்து இருக்கிற சொந்தத்தை நம்ம இறுக்கி பிடிச்சிக்கிறணும். எல்லாம் சந்தோஷமா. ஆர்டிஎக்ஸ் நண்பர் முகமது கணேஷ் சொப்பனா எல்லாரும் குட் நைட், ஸ்வீட் ட்ரீம். ஆயா மிஸ்ஸு ஆயா. சில பேர் அக்கான்னு கூப்பிட்டா சொல்கிறாங்க. சரி சாமி, கூப்பிடட்டும். அக்கான்னாலும் பரவாயில்ல. அக்கா, ஆயா, அம்மா, மகள் எல்லாமே என்னை பற்றி.